ரேஷன் அரிசியில் இவ்வளோ ஒரு சுவையாக முறுக்கு சுட முடியுமான்னு நீங்கள் சுட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கே டவுட் ஆயிரும், இது ரேஷன் அரிசி தானா அப்படின்னு. அருமையான சுவையில் இந்த ரேஷன் அரிசி முறுக்குக்கான மெஷர்மெண்ட் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. 2 டம்ளர் ரேஷன் அரிசிங்க, வேறு எந்த அரிசியுமே வேண்டாம். ரேஷன் அரிசி மட்டும் நல்லா ஒரு 4-5 முறை கழுவி எடுத்துட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு கிரைண்டரில் தான் அரைக்கணுங்க. மிக்சி ஜாரில் அரைக்கிறப்ப மாவு சூடாயிரும். கிரைண்டரில் நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. நெய் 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 நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதுக்கு உளுந்து வந்து 4 டீஸ்பூன், அதாவது ஒரு டம்ளருக்கு 2 டீஸ்பூன் வீதம், 2 டம்ளருக்கு 4 டீஸ்பூன் நல்லா இந்த மாதிரி செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க.
அதே மாதிரி பொட்டுக்கடலை வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லா இருக்கு. ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் பொட்டுக்கடலைங்க. நான் 2 டம்ளர் எடுத்துக்கிறேன். 2 டம்ளர் பொட்டுக்கடலை போட்டு மிக்சி ஜாரில் இந்த வறுத்து வச்ச உளுந்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி சளிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச அரிசி மாவு கூட சளிச்சு விட்டுருங்க. சளிச்சதுக்கு அப்புறமா எள்ளு ஒரு 2 டீஸ்பூனுங்க, கருப்பு எள்ளு தான் நான் சேர்த்துருக்கிறேன். ஓமம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் நல்லா கையில் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் போடுங்க, அப்பதான் நல்லா மணமா இருக்கு. உப்பு வந்து நம்ம மாவு ஆட்டுறப்பவே வந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா டம்ளர்ல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி லைட்டாக உப்பு போட்டு கலக்கி ஊற்றிக்கலாங்க. நீங்கள் அப்படியே போட்டீங்கன்னா கலங்காது. இந்த மாதிரி நல்லா கலக்கி அதுக்கப்புறம் சல்லடையில வடிச்சு விட்டீங்கன்னா அந்த திப்பி திப்பியா அந்த உப்பு வந்து கல்லுகள்லாம் நிற்காது.
அதே மாதிரி நான் வந்து முறுக்கு வந்து வெள்ளை முறுக்கு தான் சுட்டிருந்தேன், அதாவது காரம் போடாமல் சுட்டிருந்தேன். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு காரம் போட்டு தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து அரிசி ஊற வைக்கும் போதே வந்து 2 மிளகாய் அல்லது 3 மிளகாய் வந்து அரிசி கூடவே ஊற வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அப்படியே அரிசியில் ஆட்டிக்கலாம். இந்த வெள்ளை முறுக்கு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. மிளகாய் போட்டு அரைச்சி சுடுற முறுக்கு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இல்லை எங்களுக்கு காரம் வேணும் ஆனால் வெள்ளை முறுக்கு தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாயை நல்லா வேக வச்சு வெயிலில் ஒரு 2 நாள் காய வச்சு அதுக்கப்புறம் இந்த அரிசி கூட போட்டு நீங்கள் அரைச்சி முறுக்கு சுடுறப்போ முறுக்கும் வெள்ளையாக இருக்குங்க, உங்களுக்கு காரமே நல்லா இருக்குது முறுக்குல.